Hi friends, welcome to Aamina's Samayal. நம்ம சமையலில் ஜவ்வரிசியும் அவலும் சேர்த்துனா ஒரு அருமையான பாயாச ரெசிபி தான் இப்போ இன்றைக்கி நம்ம பண்ண போகிறோம். பாருங்கள், டக்குன்னு நல்லா டேஸ்டியான இந்த பாயாச ரெசிபி எப்படி செய்யணும் வாங்க ஃப்ரெண்ட்ஸ் வீடியோவில் போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ள பார்க்கணும் இது வரைக்கும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கடாய் சூடாமே இதில் பார்த்தீங்கன்னா நான் 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் விட்டுக்கிறேன். நெய் நல்லா சூடாமே இதில் பார்த்தீங்கன்னா முந்திரி திராட்சை சேர்த்திக்கலாம். முந்திரி திராட்சையும் பார்த்தீங்கன்னா நல்லா பாருங்கள் நெய்யில் வறுபட்டதுமே இப்போ இதில் நம்ம இது வேறு பவுலுக்கு மாற்றிக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு பார்த்தீங்கன்னா அவல் எடுத்திருக்கேன். இது லோ ஃப்ளேம்லேயே நம்ம வறுத்துக்கலாம். லோ ஃப்ளேம்லேயே பார்த்தீங்கன்னா அவலை நான் பாருங்கள் நல்லா வறுத்துட்டேன். இந்த அளவுக்கு நெய்யில் வறுபட்டால் போதும். 1 லிட்டரு ஃபுல் மில்க் க்ரீம் தான் பார்த்தீங்கன்னா வாங்கியிருக்கேன். இது கூட பார்த்தீங்கன்னா நான் 1 கப் அளவுக்கு ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே தண்ணியில் ஊற போட்டு தண்ணியெலாம் எடுத்து வச்சுருக்கேன். அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மீடியம் ஃப்ளேமில் நம்ம குக் பண்ணிக்கலாம். ஜவ்வரிசி பார்த்தீங்கன்னா பாருங்கள் 70% பார்த்தீங்கன்னா நல்லாவே பாலில் குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் அவ்வளோ இதில் சேர்த்துடலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவல் சீக்கிரமாகவே குக் ஆயிரும். ஜவ்வரிசி குக் ஆகிறதுக்கு தான் லேட் ஆகும். அதனால நான் முதல்ல பார்த்தீங்கன்னா ஜவ்வரிசி குக் பண்ணுறேன். 1 லிட்டர் பால் பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா நல்லா வற்றி வற்றி ஜவ்வரிசி அவலும் பார்த்தீங்கன்னா நல்லா குக் ஆயிடுச்சு. இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நம்ம சுகர் ஆட் பண்ணிக்கலாம். நான் பார்த்தீங்கன்னா 1.5 கப் அளவுக்கு சுகர் சேர்த்துக்கிறேன். சர்க்கரை சேர்த்தனுமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். சர்க்கரை எல்லாம் முழுசாக கரைஞ்சதுமே இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இது கூட பார்த்தீங்கன்னா நெய்யில் வதக்கி வச்சுருக்கிறேன் முந்திரி திராட்சையை சேர்த்துக்கலாம். இது கூட பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக பிஸ்தாவும் கொஞ்சமாக பாதாம் பருப்பும் ஆட் பண்ணியிருக்கேன். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு பாருங்கள் ஜவ்வரிசி அவல் சேர்த்துனா ஒரு சூப்பரான பாயாச ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இது போல் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணுங்கள். மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.